ஆக்சுவலாக என் ஒய்ஃபுக்கு திடீர்னு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஒரு ஹியூஜ் 15 lakhs கையில் கொடுத்தாருங்க. நம்ப மாட்டேங்கிறாங்க. என்னைக்கு எங்கள் ஒய்ஃப் வந்து உயிரோடு இருக்கிற காரணம் சார் தான்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை பல பேர் கேட்பாங்க. அதாவது ரஜினிகாந்த் அவர்களை விமர்சனம் பண்ணுற நிறையா பேர், சூப்பர் ஸ்டார் யாருக்காவது உதவி செஞ்சுருக்காரா, திரைத்துறையில் இருக்கக்கூடிய யாருக்காவது உதவி இருக்காரா அப்படின்னு அசால்ட்டாக கேள்விகள் வந்து நிறையா பேர் கேட்பாங்க ஈஸியாக. ஆனால் ரஜினிகாந்த் அவர்களால் உதவி பெற்றவர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு அவங்க ரஜினிகாந்த் அவர்களால் உதவி செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு. அதில் நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்கள் இப்போது குமுதமில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதோடைய ஒரு சின்ன கிளிப்பிங்கை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. லிவிங்ஸ்டன் அவர்களுடைய ஒய்ஃபுக்கு ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு ஏற்பட்டிருக்கு சமீபத்தில். லிவிங்ஸ்டன் அவர்கள் சூப்பர் ஸ்டாரோட லால் சலாம் திரைப்படத்தில் வந்து நடித்தாங்க. அப்போது அந்த படத்தினுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், டெக்னீஷியன்ஸ் எல்லார்ட்டையும் லிவிங்ஸ்டன் அவர்கள் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்திருக்காங்க. அதாவது ஹார்ட் அட்டாக் வந்து லிவிங்ஸ்டன் அவர்களுடைய ஒய்ஃபுக்கு ஏற்பட்டுருச்சு, அவங்க இருக்கிறது இன்னும் ஒரு 2 மாதம் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் டாக்டர் சொன்னோடனே லிவிங்ஸ்டன் அவர்கள் டோட்டலாக அப்செட் ஆகிட்டாங்க. லிவிங்ஸ்டன் அவர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், லிவிங்ஸ்டன் அவர்களுடைய பசங்க எல்லாருக்குமே அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயமா அமைஞ்சு போச்சு. ரொம்ப செலவாகும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. அப்போது யார்கிட்டையும் இவரால் வந்து கேட்கவும் முடியல லிவிங்ஸ்டன் அவர்களால். ஏன்னா நிறைய கடன் வாங்கியிருக்காரு அவர், ஏற்கனவே அவருக்கு கடன் இருக்குது, அந்த கடன் எல்லாமே வேறு நம்ம திருப்பி கொடுக்க வேண்டியிருக்குங்கிற போது மேற்கொண்டு நம்ம யார்கிட்ட போய் கடன் வாங்க முடியும் அப்படிங்கிறதுனால அவர் யார்கிட்டையும் வந்து கடனும் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்போது இந்த விஷயம் எப்படியோ ரஜினிகாந்த் அவர்களை போய் சேர்ந்துருக்கு. அவரே லிவிங்ஸ்டன் அவர்களை கூப்பிட்டு ஒரு ஹியூஜ் அமௌண்ட், அதாவது 15 லட்சம் ரூபாய் லிவிங்ஸ்டன் அவர்களுடைய கையில் கேஷாக கொடுத்து இதை வச்சு உங்கள் ஒய்ஃபுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புகிறாரு. அப்போது லிவிங்ஸ்டன் அவர்கள் வாங்குறதுக்கு கொஞ்சம் தயங்குறாரு, ஹெசிடேட் பண்ணுறாரு. உடனே ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன வார்த்தை, என்னை வந்து உன் பிரதர் மாதிரி நினச்சிக்கோ, நினச்சிக்கிட்டு இதை வந்து வாங்கிக்கோ, வேறு எதுவும் ஃபர்தராக உனக்கு தேவைன்னாலும் என்கிட்ட கேளு, நான் வந்து தரேன் அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருந்திருக்காங்க. இதை வந்து அந்த பேட்டியில் சொல்லி லிவிங்ஸ்டன் அவர்கள் அப்படியே கண் கலங்கி இதை வந்து சொல்கிறாங்க. என்னுடைய ஒய்ஃபு இன்றைக்கி உயிரோடு இருக்கானா அதுக்கு காரணம் ரஜினி சார் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ந்து போய் உருகி போய் லிவிங்ஸ்டன் அவர்கள் இந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ பார்க்கும்போது நமக்கு தெரியுது இது மாதிரி எத்தனை பேர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு வந்து, அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் இது மாதிரி எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சுருக்காங்க அப்படின்ட்டு லிவிங்ஸ்டன் அவர்களே சொல்கிறாங்க. இது மாதிரி எத்தனையோ பேருக்கு ரஜினி சார் வந்து உதவி பண்ணுறாரு. பைபிளில் இருக்கக்கூடிய ஒரு வாசகம், நம்ம செய்யக்கூடிய உதவியை நம்மளே வந்து விளம்பரப்படுத்தும் போது அதுக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு வாசகம் உண்டு. அதுக்கு ரஜினி சார் வந்து ஒரு உதாரணமாக இருக்கார். அவர் செய்யக்கூடிய உதவியை அவர் வந்து விளம்பரப்படுத்துறது கிடையாது. எனக்கு மட்டும் ஒரு இந்த மாதிரி செய்யல, இது மாதிரி நிறையா பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி லிவிங்ஸ்டன் அவர்கள் கண் கலங்கியபடி இந்த பேட்டியில் சொல்லியிருக்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இதே மாதிரி அனுமோகன் அவர்களுடைய மகள் அவங்களுடைய திருமணத்துக்காக சமீபத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 5 lakhs கிட்ட வந்து கொடுத்து உதவி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த அனுமோகன் அவர்களும் சொன்னாங்க, நடிகர் செந்தில் அவர்களும் வந்து சொல்லியிருந்தார். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பாடலாசிரியர் பிறைசூடன் அவர் வந்து திரைத்துறையில் அந்த காலகட்டத்தில் பாடல்கள் எழுதிட்டு இருந்தப்போ ராஜாதிராஜா சமயத்தில் ஒரு சூட்கேஸ் ரஜினிகாந்த் அவர்கள் கொடுத்து இதில் இருக்கிற பணத்தை வச்சு ஒரு வீடெல்லாம் வாங்கி நீங்கள் செட்டில் ஆகிக்குங்க அப்படின்னு சொல்லி ரஜினிகாந்த் அவர்கள் கொடுக்க அவர் அப்போ வந்து அதை வேணான்னு மறுத்துட்டார். ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் அப்போ அந்த உதவியை செய்யறதுக்கு வந்து முன் வந்தார்.
இது மாதிரி வி.கே. ராமசாமி அவர்கள், அது மாதிரி எவ்வளவோ பேருக்கு ரஜினிகாந்த் அவர்கள் அவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க திரைத்துறையில் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். நிச்சயமாக இதெல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் சொல்லணும் அடுத்தடுத்து வரக்கூடியவங்களுக்கு. சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸுக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன். நிறையா பேருக்கு அவங்கவுங்க அவங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வதற்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது அப்படிங்கிறது சந்தேகமே கிடையாது. நிச்சயமாக லிவிங்ஸ்டன் அவர்களுடைய இந்த விஷயம், அவர் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பேட்டி, இதை வந்து நீங்கள் அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. ஏன்னா அப்போ தான் நிறையா பேருக்கு தெரியும். ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு என்ன செஞ்சிருக்காருங்கிற கேள்வியை எதுவுமே தெரியாமல் சில பேர் கேட்குறாங்க பார்த்தீங்களா? அது மாதிரியான ஆட்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியும் அவங்களுக்கு இது மாதிரி எவ்வளோ பேருக்கு ரஜினிகாந்த் அவர்கள் உதவி செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது. நீங்கள் அந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.